ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸோடைய பார்வையில் ரொம்பவே ஒஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சில காலேஜஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய T N E related updates and college related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒஸ்ட்டு காலேஜ் அப்படிங்கிற ஒரு டைட்டிலை பார்த்ததுமே நீங்கள் அது என்ன காலேஜ் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பில் தான் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அது என்ன காலேஜ் அப்படிங்கிறத விட நமக்கு வந்து எதனால் அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ஒஸ்ட்டு காலேஜ் அப்படிங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸை நம்ம இதில் பார்ப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட பேசக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய என்கொயரிஸ் பண்ணுறாங்க. டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கால்ஸ் வருது. ஸோ அதில் வந்து அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன இருக்குது, ஸோ அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னா அவங்க ஏன் அதை ஒஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நம்மக்கிட்ட என்கொயரி கேட்குறாங்க அப்படின்னா, சார் இந்த காலேஜ் எப்படி இருக்கும், சார் அந்த காலேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறத விட அவங்க வந்து சில விஷயங்களை நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அந்த விஷயம் இல்லை அப்படின்னா, சார் இல்லை சார் அந்த காலேஜ் வேணாம் சார், அப்படி இருந்தால் அது ரொம்பவே ஒஸ்ட் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன ரொம்பவே அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் இந்த காலேஜில் நமக்கு பிளேஸ்மெண்ட் இருக்கா, அல்லது வந்து சரியான ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்களா, அல்லது வந்து நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குமா, அந்த காலேஜோடைய அட்மாஸ்பியர் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க கேட்குறது இல்லை. சரிங்களா? சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட டைரெக்டாகவே ஓப்பனாகவே கேட்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, சார் அந்த காலேஜில் நமக்கு மொபைல் அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. Not allowed அப்படின்னு சொன்னோம்னா அந்த காலேஜில் சார் வேறு ஏதாச்சும் ஒரு மொபைல் அலோவ் பண்ணக்கூடிய ஒரு காலேஜஸாக சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. ஸோ மொபைல் அலோவ் பண்ண அலோவ் பண்ணாத காலேஜஸ் எல்லாம் அவங்க பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒஸ்ட்டு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னோம்னா கலர் ட்ரெஸ் ட்ரெஸ் கோடிங். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் கோடிங் அப்படின்னா நமக்கு நார்மலாக கலர் ட்ரெஸ்ஸஸ் போட்டு வர்றது கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு ஸ்டைலிஷான ஒரு ட்ரெஸ்ஸஸ் போட்டு வர முடியாத காலேஜஸ் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டு காலேஜ். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னோம்னா அவுட்டிங். ஸோ நாங்கள் காலேஜ் வந்துட்டோங்க சார், நமக்கு ஹாலிடேஸில் வந்து அவுட்டிங் விடுவாங்களா, வெளியில் எங்கேயாச்சும் போகலாமா, சினிமா, பார்க், பீச் இப்படி எங்கேயாச்சும் வெளியில் போக முடியுமா, ஸோ நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போக முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அலோவ் பண்ணாத காலேஜஸும் அவங்களோட பார்வையில் ரொம்பவே ஒஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த காலேஜஸில் இந்த மாதிரி விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா, இல்லைங்க சார் நீங்கள் இந்த காலேஜை விட்டுருங்க, எனக்கு அடுத்த காலேஜ் சொல்லுங்கள், இந்த மாதிரி விடக்கூடிய ஒரு காலேஜஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவங்களோட பார்வையில் இந்த மாதிரி இருந்தாலுமே அது ஒஸ்ட்டான ஒரு காலேஜ் தான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் விசிட் ஐவி கூட்டி போகிறாங்களா, கூட்டிகிட்டு போக மாட்டாங்க அப்படின்னா அதுவுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டான ஒரு காலேஜ்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே கல்ச்சுரல்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்களா, செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வருவாங்களா? ஸோ செலிப்ரிட்டிஸ் வரலை அப்படின்னாலும் அதுவுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஒஸ்ட்டான ஒரு காலேஜ். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கல்ச்சுரல்ஸாக இருக்கட்டும் அல்லது ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே செலிப்ரேட் பண்ணலை அப்படின்னா அதுவுமே வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டான ஒரு காலேஜஸாக பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல் போட்டால் கண்டிப்பாக அதுவுமே வந்து ஒஸ்ட்டான காலேஜஸாக தான் நினைக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ நம்மக்கிட்ட வந்து சில பசங்களும் சரி பொண்ணுங்களுமே சரி, ஸோ அவங்க கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை தான் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ வந்து சார் நான் உங்கள்கிட்ட பர்சனலாகவே கேட்குறேன், இந்த காலேஜில் வந்து எனக்கு இந்த மாதிரி விஷயத்தை அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை வந்து நம்ம லீவு போட்டால் பேரண்ட்ஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சில ஸ்டூடெண்ட்ஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து அவங்களோட கோரிக்கைகளை நம்மக்கிட்ட கேட்குறாங்க. சார் இந்த மாதிரி கலர் ட்ரெஸ் போட விடுவாங்களா, அல்லது இப்படி வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பேச அலோவ் பண்ணுவாங்களா, மொபைல் யூஸ் பண்ண அலோவ் பண்ணுவாங்களா, சார் சினிமா போனால் அலோவ் பண்ணுவாங்களா, வீக்கெண்டில் வந்து நம்ம ஹா ஹாஸ்டலில் இருக்கும்போது நமக்கு வீக்கெண்டில் வெளியில் போகிறதுக்கு அவுட்டிங் போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா, ஸோ நம்ம வந்து வெளியில் போகிற மாதிரி இருந்தால் பேரண்ட்டை இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா, பேரண்ட்டுக்கு தெரியாமல் நம்ம வெளியில் வர முடியாதா, ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா கேட்டுட்ருக்காங்க. ஸோ அப்படி இந்த காலேஜில் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த காலேஜை அவாய்ட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்லாத ஒரு காலேஜாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருந்தாலே அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒஸ்ட்டான ஒரு காலேஜ், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சார் எனக்கு ரொம்பவே படிக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் இருக்கணும், ஸோ அந்த மாதிரியான ஒரு காலேஜ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சார் பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கா, நல்ல ஃபேக்கல்ட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஃப்ரீடம் எதிர்பார்க்குறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் லைஃப் வந்து அவங்களுக்கு வந்து இருந்த வரைக்குமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கலாம் அல்லது லிபரலாகவும் இருந்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து காலேஜ் வரும்பொழுதே ஃபுல்லாகவே ஃபன் அண்ட் என்ஜாய்மெண்ட். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் படித்த ஸ்கூல் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு ஜெயில் மாதிரி இருந்துச்சு, ஸோ காலேஜை வந்து நான் ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் வர்றேன். ஸோ எனக்கு இங்கேயும் வந்து ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பேசக்கூடாது, அவுட்டிங் போகக்கூடாது, இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் வந்து இப்படி பண்ணக்கூடாது, ஹேர் கட் வந்து இப்படி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ரூல் போட்டால் கண்டிப்பாக அந்த காலேஜ் எனக்கு செட் ஆகுதுங்க சார். ஸோ எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்குற மாதிரியான ஒரு காலேஜஸ் சொல்லுங்கள் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஓப்பனாகவே கேட்குறாங்க, சரிங்களா? டெய்லியும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வரக்கூடிய கால்ஸில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்குமே எனக்கு மொபைல் அலோவ் பண்ணல அப்படின்னா வேறு காலேஜ் சொல்லுங்கள் சார், ஒரு நல்ல ஒரு காலேஜாக மொபைல் அலோவ் பண்ணக்கூடிய காலேஜஸ் தான் சொல்லுங்கள் சார், ஹாஸ்டல்ஸ் இருந்தால் அலோவ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஸோ இந்த மாதிரியான கோரிக்கைகள் தான் அவங்க கேட்குறாங்களே தவிர வந்து காலேஜ் வந்து ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்ஸு கொடுக்குமா, வெளியில் வரும்போது நம்ம ஒரு பிளேஸ்மெண்ட் செக்யூரோட வெளியில் போக முடியுமா, இந்த இந்த மாதிரியான கோரிக்கைகள் வந்து பசங்க கிட்ட குறைஞ்ச அளவில் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னம்னா ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் இந்த காலேஜ் கேட்குறான், அங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்களை அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த காலேஜஸ்க்கு நீங்கள் வந்து அலோவ் பண்ணவே கூடாது, சரிங்களா? ஏன்னா இந்த ஒரு நாலு வருஷம்தான் அவனுடைய அடுத்த ஒரு நாற்பது வருஷத்தை தீர்மானிக்க போகுது. ஸோ இந்த நாலு வருஷத்தில் அவன் காலேஜஸ் போயிட்டு அவன் நான் வந்து ஜாலியாக இருக்க போகிறேன், நான் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகிறேன், எனக்கு இது ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டாக இல்லாத ஒரு காலேஜஸ் வேணும், ஸோ எனக்கு பிளேஸ்மெண்ட்டை பற்றி கவலை இல்லை, ஸோ இந்த விஷயங்கள் நான் கேட்கக்கூடிய இந்த விஷயங்கள் தான் அந்த காலேஜில் வேணும் அப்படிங்கிற மாதிரி போனாங்க அப்படின்னா அவங்களுடைய பிளேஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்து கேள்விக்குறி தான், சரிங்களா? ஸோ வந்து இந்த மாதிரியான காலேஜஸை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு வந்து இல்லைப்பா இங்கே வந்து இந்த விஷயங்கள் இருக்காது, ஸோ வந்து ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது கண்டிப்பாக அவன் வந்து வேறு வேறு காலேஜஸ் தான் கேட்குறான், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பேரண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ஒரு நல்ல ஒரு கல்லூரியில் அட்மிஷன்ஸை வாங்கி கொடுங்க. நாலு வருஷம் படித்து வெளியில் வரும் பொழுது ஒரு வேலை வாய்ப்போடு வர்ற மாதிரியான கல்லூரிகளை பார்த்து அட்மிஷனை போட்டு கொடுங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த விஷயங்கள் இல்லாத காலேஜை அவங்களுடைய பார்வையில் ஒஸ்ட் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல காலேஜில் அட்மிஷன்ஸ் போட்டு அவங்களுடைய ஃப்யூச்சரை ஃபாயில் ஆகாமல் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு டீட்டெயில்ஸோட நம்ம மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.